Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில், சோழன் ஷாப்பிங் மால், மேலராஜா வீதி, மன்னார்குடி மற்றும் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி, கிளை நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி அருகில், மன்னார்குடி. ஆர்ஆர் ராமலாஸ் ஜுவல்லரி அண்ட் பேங்கர்ஸ், பாத்திரம் பர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. வைஷ்ணவி ஜுவல்லரி அண்ட் பேங்கர்ஸ், விஎஸ்டி complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
என்ன பெருசு?
சொல்லுங்க.
எங்க வேலை போயிட்டு வரியா?
ஆமாம், வேலைக்கு போயிட்டு வரேன்.
இன்னைக்கு எலெக்ஷன் அப்ப ஓட்டு போட்டியா இல்லையா?
நான் போட்டு வந்துட்டேனே.
ஆ, உண்மையை சொல்லு, எலெக்ஷன் ஓட்டு போட்டியா இல்லையா?
இதே போட்டு வந்துட்டேன். போட்டுட்டு தான் வர்றேன்.
எங்க கையை காட்டு பார்ப்போம்.
இதோ பாருங்க.
ஆமா, ஓட்டுதான். ஆமா, யாருக்கு ஓட்டு போட்ட?
அது சொல்ல மாட்டேன்.
சும்மா சொல்லியா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
மேல ஏன்?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
போட்டா சொல்ல மாட்டேங்கிறாரு.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னடா அது, இன்னைக்கு தேர்தல்ல அதான் எல்லாம் ஜனங்க ஓடிட்டு வந்து கிடக்கா, ஆளாளுக்கு இங்க இங்க ஓடுறான். தேர்தல் தானே, அதுதான் நடக்கட்டும். நமக்கு என்ன பத்தி, நம்ம ராஜா தனிக்காட்டு ராஜா, நம்மளுக்கு கொஞ்சம் தூங்கும் தூக்கம் வருது.
இந்த மாணிக்கம் இங்க படுத்திருக்கான். மாணிக்கம், ஏய் மாணிக்கம், மணி நாலாவது இங்க படுத்திருக்கான். ஓட்டு போட்டானா என்னன்னு தெரியல. மாணிக்கம், ஏய் இந்த குரட்டைய பாரு. ஏய் மாணிக்கா, ஏய் என்ன இங்க படுத்து கிடக்க?
ஆறது அழகு என்ன மாதிரி இருக்கு.
ஆமா, என்ன இங்க படுத்துருக்க?
அழகு தான். என்னண்ணே
ஏய் இன்னைக்கு எலெக்ஷன் தெரியுமா தெரியாதா?
தெரியுமே.
ஓட்டு போட்டு வந்தியா?
என்னண்ணே ஓட்டு போட்டு வந்துட்டியாவா? போனேன் போய் போப்பிடந்தவர் போனேன் ஓட்டு போட கேட்காந்துட்டேன்.
ஏய் ஏடா அப்படி சொல்ற?
ம் ம்
நம்ம வார்டுல ரெண்டு பேர் ஓட்டு போடல, அது உன் பேரு அடிபட்டுச்சு.
ஏ ஏ
யதார்த்தமா வந்து நீங்க படுத்து கிடந்ததை பார்த்தா கேட்கிறேன், எதுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னா எதுக்கு ஓட்டு போடுவாங்க?
எனக்கு புரியல, என்ன அடிபட்டுச்சுங்கிறிய என்ன?
நாலஞ்சு பேர் நம்ம வார்டுல ஒரு நாலஞ்சு பேர் ஓட்டு போடல, அதுல நீ ஒரு ஆளு.
ஓ, என்ன மாதிரி நாலு பேர் இருக்கான், பரவாயில்ல ஓட்டு போட.
ஏ அவன் நேரம் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. வா டயம் ஆயிருச்சு, ஓட்டு போடவா, என் வண்டியில வர்றியா?
சும்மா இருந்தேன்,
என்ன சும்மா என்னன்னா
எதுக்கு நான் ஓட்டு போடணும்?
ஏன் இப்படி கேட்டீங்கன்னா இப்ப எதுக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள்லாம்? ஏ ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான் நம்ம ஓட்டு போட போறோம்.
சரி போய் போடுங்க, தேர்ந்தெடுங்க, கொண்டாடுங்க.
ஆ
அது நான் ஏன் வரணும்?
ஏய் நாம தானே ஓட்டு போடணும். ஏய் மொட்டையாட்டியாடா?
இந்த பார்த்தா தெரியுதா?
இல்ல பண்ணி இப்படி இப்படி இப்படிங்கிறது ஒரு இதாக.
வார்த்தை தூக்கம் கலக்கம் பேசுறேன், அதை விடுங்க.
சரி ரைட்டு.
நான் இப்ப என்னைக்கு தள்ளி போட்டு பாத்திய?
இல்ல இப்போ இன்னைக்கு இன்னைக்கு புதுசால தெரியுது உன்னை யார்?
ஆ, என் கொள்கை உனக்கு தெரியாதா?
ஆ
ஓட்டு போடுற வேலையெல்லாம் ஆகாதுன்னு அந்த வேலையை வச்சுக்கிறேன் நம்மகிட்ட.
என்ன இது வரைக்கும் நீ ஓட்டு போடாத மாதிரி பேசுற?
ஒரு காலத்துல போட்டோம், என்னாட்டம் ஓட்டு போட தீவிரமானாலும் ஆள் இருக்கா?
ஆ
போட்டு போட்டு அழுத்து போச்சு. ஓட்டு போடுற யாரும் வேணாம்னு முடிவு பண்ணிவிட்டேன்.
என்ன அழுத்து போச்சுங்கிற? என்னடா தம்பி மாணிக்கம், ஒரு ஆளுன்னு ஒரு மார்க்கமாவே பேசுற, என்ன விஷயம்?
அண்ணே, நான் ஒரு ஆள் ஓட்டு போட்டு தானே இங்க ரொம்ப போகுது. ஓட்டு போட்டு என்னத்தை கண்டான், வேண்டான்னு முடிவு பண்ணிவிட்டேன்.
சரி ரொம்ப தான் அழுத்துக்கிற, நான் கேட்குற கேள்வி பதில சொல்லு.
ம் ஆ கேளுங்க,
ஆ விவரமா பேசுறேன்னு நினைச்சிருக்காத, இருந்தாலும் நான் கேட்கறேன்னு சொல்லு.
சொல்லணும் சொல்லணும்.
இந்த வெளியில போய் அரிசி வாங்குற கடையில என்ன ரேட்டு?
ம் அரிசி என்ன இப்போ வந்து குறைஞ்சபட்சமா ஒரு அறுபது ரூபா, அதிகபட்சமா நூத்தி ஐம்பது ரூபா விற்கிது.
சரி கோதுமை?
கோதுமையும் ஒரு அறுபது எழுபது ரூபா விற்கிது கிலோ.
சரி என்ன என்ன ரேட்டு விற்கிது?
என்ன இன்னைக்கு பாமாயில் எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி ஐம்பது.
பாமாயில் எல்லாம் வாங்குறது இல்ல, பொதுவா எண்ணெய்க்கு ரேட்டு வா
ஆ எப்போ இரநூத்தி ஐம்பது ரூபா விலை விற்கிது.
வருது.
ம் ம்
சரி இது எல்லாத்தையும் ரேஷன் கடையில
ம்
என்ன
ரேஷன் கடையில அரசாங்கம் குறைச்ச விலைக்கு கொடுக்குது மக்களுக்கு.
இருக்குது இல்ல?
ஆமா.
நீ அரிசி இல்லைன்னா அல்லோலப்படுற, எண்ணெய் இல்லைன்னா எரிச்சப்படுற, கோதுமை இல்லைன்னா கோவப்படுற.
ம் ஆமா, கோவப்படுவோம் தான், எரிச்சப்படுவோம் தான், ஆவேசப்படுவோம் தான். கவர்மெண்ட் கொடுக்குது இல்ல, கரெக்டா கொடுக்கணும். எங்களுக்கு உரிமை, அது கரெக்டா கொடுக்கணும். ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இருக்கு இல்லைன்னு சொன்னா நாங்க மறியல் தான் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம்.
அதெல்லாம் தான் பண்டிகையில.
ஆமா,
இதெல்லாம் ஆகக்கூடாதுங்கிறதுனாலதான் நாம ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறது தான் இந்த எலெக்ஷன்.
என்னன்னு மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பேசுறீங்க, என்ன பொருத்தம், என்ன சொல்றீங்க? சம்மந்தம் இல்லாதல என்கிட்ட பேசாதீங்க.
ஆ, கடமை உரிமைன்னு வந்துட்டேன் வெளிக்கு. இப்போ எப்படி அங்காடியில வந்து பொருள்லாம் நமக்கு சலுகையில வரணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி தான் நாம ஜனநாயக உரிமைப்படி நாமளும் போய் நம்ம கடமையை ஆட்டணும். புரியுதா? வா போவோம், ஓட்டு போட.
ம் அண்ணே, ரொம்ப அழுத்து படுத்து சோகமா இருந்தேன். தேடி பிடிச்சி வந்து என்கிட்ட பல கதையை சொல்லி ஓட்டு போடாம இருக்கிறேன்னா ஓட்டு போட வைக்கிறதுக்கு ஜெயிச்சிட்டிய. இருந்தாலும் இப்பதான் புரியுது, நம்ம ஒரு ரேஷன் கடையில போய் பொருள் வாங்கும்போது என்னடா இல்லைன்னு சொன்னா அவன் முப்புக்கு போறோம், சட்டை பிடிச்சி கொடுக்குறோம், எங்கடா எனக்கு பொருள் வேணும் காணுமேனு வேணுமேனு சொல்லி உரிமை சண்டை போடுறோம்ல, அதே மாதிரி வந்து அரசாங்கமும் உரிமையான சண்டை போட வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஓட்டு போடுறான்னு சொல்லி உரைக்குதுன்னு நடுமடல் நச்சுன்னு குத்துன மாதிரி இருக்கு. சரி, மணி என்ன
மணி நாலரை ஆச்சு, போட்டுருவோம்.
போட போடலாம்ல?
அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்கு, வா.
ஆமாங்க, என் ஓட்டை எப்படி விட்டு விடுறது, விட்டு விடக்கூடாது இப்பதான் உணர்றேன்.
ஆ
ஏன்னு கேளுங்க, என் ஓட்டு அர்த்தம் போட்டுறக்கூடாது. நான் போட வேண்டிய ஓட்டு நானே போடணும். ஓட்டு போடாம இருந்தாலும் நாளைக்கு ஏதோ இழந்த மாதிரி ஆயிடுவேன்.
போவோம் வா.
பாருங்க பாருங்க.
அனைவரும் வாக்களிப்போம்.
அனைவரும் வாக்களிப்போம், நூறு சதவீதம் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம்.
நூறு சதவீதம் கடமையை நிறைவேற்றுவோம்.